சித்தாந்த சிதம்பரமே, சித்தாந்த சிதம்பரமே சித்தரே, காத்திட வேண்டுமையா சித்தரே, எங்களை காத்திட வேண்டுமையா சித்தரே. அனுதினம் உனை தொழுதால், அனுதினம் உனை தொழுதால் சித்தரே, ஆயுள் அதிகரிக்கும் சித்தரே, எங்கள் ஆயுள் அதிகரிக்கும் சித்தரே. சித்தாந்த சிதம்பரமே, சித்தாந்த சிதம்பரமே சித்தரே, காத்திட வேண்டுமையா சித்தரே, எங்களை காத்திட வேண்டுமையா சித்தரே. கடைக்கண் பார்வையிலே, கடைக்கண் பார்வையிலே சித்தரே, கர்மங்கள் தொலைந்தோடும் சித்தரே, எங்கள் கர்மங்கள் தொலைந்தோடும் சித்தரே. திரும்பி நீர் பார்த்தால், திரும்பி நீர் பார்த்தால் சித்தரே, திருமணம் கைகூடும் சித்தரே, எங்கள் திருமணம் கைகூடும் சித்தரே. சித்தாந்த சிதம்பரமே, சித்தாந்த சிதம்பரமே சித்தரே, காத்திட வேண்டும் ஐயா சித்தரே, எங்களை காத்திட வேண்டும் ஐயா சித்தரே. குழம்பி நான் நின்றேன், குழம்பி நான் நின்றேன் சித்தரே, குழந்தை வரம் தந்தாய் சித்தரே, எனக்கு குழந்தை வரம் தந்தாய் சித்தரே. பாதம் நான் தொழுதேன், பாதம் நான் தொழுதேன் சித்தரே, படிப்பினை தந்தருள்வாய் சித்தரே, எனக்கு படிப்பினை தந்தருள்வாய் சித்தரே. சித்தாந்த சிதம்பரமே, சித்தாந்த சிதம்பரமே சித்தரே, காத்திட வேண்டும் ஐயா சித்தரே, எங்களை காத்திட வேண்டும் ஐயா சித்தரே. வேம்பு நாயகனே, வேம்பு நாயகனே சித்தரே, வேலை கிடைத்ததையா சித்தரே, எனக்கு வேலை கிடைத்ததையா சித்தரே. தவறி நான் விழுந்தால், தவறி நான் விழுந்தால் சித்தரே, கை கொடுக்கும் தெய்வம் நீர் சித்தரே, எனக்கு கை கொடுக்கும் தெய்வம் நீர் சித்தரே. சித்தாந்த சிதம்பரமே, சித்தாந்த சிதம்பரமே சித்தரே, காத்திட வேண்டும் ஐயா சித்தரே, எங்களை காத்திட வேண்டும் ஐயா சித்தரே. எட்டி நீர் பார்த்தால், எட்டி நீர் பார்த்தால் சித்தரே, யமபயம் போய்விடுமே சித்தரே, எனக்கு யமபயம் போய்விடுமே சித்தரே. அடிமுடி காணவே ஓடியே வந்தேனே, அடிமுடி காணவே ஓடியே வந்தேனே சித்தரே, ஆணவம் தொலைத்தேனே சித்தரே, எந்தன் ஆணவம் தொலைத்தேனே சித்தரே. சித்தாந்த சிதம்பரமே, சித்தாந்த சிதம்பரமே சித்தரே, காத்திட வேண்டும் ஐயா சித்தரே, எங்களை காத்திட வேண்டும் ஐயா சித்தரே. தவத்தினில் அமர்ந்தவரே, தவத்தினில் அமர்ந்தவரே சித்தரே, தவறுகள் பொறுத்தருள்வாய் சித்தரே, எங்கள் தவறுகள் பொறுத்தருள்வாய் சித்தரே. பூமி குழிக்குள்ளே, பூமி குழிக்குள்ளே பூவாய் நின்றவரே, பூமி குழிக்குள்ளே பூவாய் நின்றவரே சித்தரே. பூலோகம் பாவம் தீர்ப்பாய் சித்தரே, எங்கள் பூலோகம் பாவம் தீர்ப்பாய் சித்தரே. கல்லு அறைக்குள்ளே சிலையாய் வந்தவரே, கல்லு அறைக்குள்ளே சிலையாய் வந்தவரே சித்தரே. கர்வங்கள் போக்கிடுவாய் சித்தரே, எங்கள் கர்வங்கள் போக்கிடுவாய் சித்தரே. சிப்பி தட்டுக்குள்ளே முத்தாய் கிடைத்தவரே, சிப்பி தட்டுக்குள்ளே முத்தாய் கிடைத்தவரே சித்தரே. முழு முதற் கடவுள் நீங்க சித்தரே, எங்கள் முழு முதற் கடவுள் நீங்க சித்தரே. சித்தாந்த சிதம்பரமே, சித்தாந்த சிதம்பரமே சித்தரே. காத்திட வேண்டுமையா சித்தரே, எங்களை காத்திட வேண்டுமையா சித்தரே. மார்கழி மாதத்திலே வடக்கு வாசலிலே, மார்கழி மாதத்திலே வடக்கு வாசலிலே சித்தரே. சொர்க்கத்தை காட்டி நின்றாய் சித்தரே, எங்களுக்கு சொர்க்கத்தை காட்டி நின்றாய் சித்தரே. கண்டதும் உண்மை இல்லை, காணாதும் பொய்யும் இல்லை, கண்டதும் உண்மை இல்லை, காணாததும் பொய்யும் இல்லை சித்தரே. தவசித்தர் வாக்கு ஐயா சித்தரே, எங்கள் தவசித்தர் வாக்கு ஐயா சித்தரே.